உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.
ஹலோ my செல்லக்குட்டீஸ், இன்றைக்கும் கிளாஸஸ்க்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டவுட்லேயே இருப்பீங்கல்ல, என்ன மாதிரி கிளாஸஸ் போகும், இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறோம், என்ன கிளாஸாக இருக்கும், யார்கிட்ட ட்ரீமை பற்றி பேச போகிறோம், என்ன மாதிரி ட்ரீம் இருக்கும், இன்றைக்கி என்ன பிளான் பண்ணிட்டு வந்துட்டு, இப்படி நிறைய கேள்வி இருக்குல்ல. ஒரு சிலர் வந்து இல்லை கேள்வியும் இல்லைங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் அடிப்படுது. சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரீம் இருக்கவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை பேசிக்கிட்டே போவோம். ஸோ லைஃப்பில் வந்து என்ன இருக்குதோ இல்லையோ ஒரு குறிக்கோள் இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். அது அடையிறோம் அடையாதது அடுத்த பக்கம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், நம்ம இதை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போதான் நமக்கு வந்து லைஃப்ல வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நமக்கு வந்து லட்சியம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு தானே வாழ்கிறோம், இன்னைக்கு வாழுவோம், நாளைக்கு தானே வாழ்கிறோம், நாளைக்கு வாழுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு கதை கதைப்போம். அதனால ட்ரீம்ங்கிற ஒன்று தான் நம்மளை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கடந்த வாரங்கள்னு சொல்லும்போது டாக்டர்ஸ் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டாக்டர் யாரு, நம்ம ப்ரௌட் மூமெண்ட்ஸ் என்ன, நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது, இப்போ இருக்க மெடிசின்ஸ்க்கும் அப்போ இருக்க மெடிசின்ஸ்க்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இப்படிங்கிற நிறைய விஷயம் வந்து நம்ம போன கிளாஸஸ்ல எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதனை அடுத்து வந்து எனக்கு என் ட்ரீமை பற்றி பேசுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணதுனால நான் வந்து பைலட் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் ஃப்யூச்சரில் பிகம் ஒரு பைலட்டாக ஆகுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும், யார் ஃபர்ஸ்ட் பைலட், என்ன மாதிரி விமான நிலையங்கள் அமைய பெற்ற இருக்கு, அதுலேயும் வந்து நம்ம பெரிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தையும் சேர்த்து தான் நான் சொல்லி தர போகிறேன். ஸோ பைலட்ங்கிறது வந்து ஈஸியாக ஓகே இதுதான் படிக்கணும் இதுதான் படிக்கணும் அப்படின்லாம் இல்லை, நீங்கள் அதுக்கு நிறைய கஷ்டப்படணும். பட் அது வந்து இந்த எப்படி சொல்ல, ஒரு சிலருக்கு வந்து இந்த வெஹிக்கல்ஸ் மேலே ஒரு லவ் இருக்கும். இப்போ சின்ன வயசுல வந்து பசங்கன்னு சொன்னாலே இந்த பைக்கு கார் இப்படி தான் நமக்கு வந்து விளையாட்டு சாமான் வாங்கி தருவாங்க. அதே பொண்ணுங்கன்னு சொன்னால் டால், இந்த மாதிரி குக்கிங் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் தான் வாங்கி தருவாங்க. அதையும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொஞ்சம் சரித்திரத்தை மாற்றி படைப்போமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கிளாஸஸில் உங்களுக்கு ஃபேவரட்டான ட்ரீமான பைலட் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஓகே செல்லக்குட்டீஸ், அப்போ வந்து நம்ம கிளாஸ்க்குள்ளே போவோமா? செல்லக்குட்டீஸ் எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? அப்படியே நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட். இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் நம்ம ஃப்ளைட் பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும். அப்போ தான் நமக்கு வந்து கனெக்ட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா, நான் வந்து ஒவ்வொரு கிளாஸஸ்க்கும் வந்து ட்ரெஸ் கோட் இப்படி வேர் பண்ணுங்க, இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு ஒரு விஷயம் சொல்கிறது வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது கூட ஆமா இல்லை இந்த ட்ரெஸ்ல இல்லையா நம்ம இங்கே போனோம் இங்கே போனோம் அப்படின்னு ஒரு ஞாபகம் வரும் இல்லையா? அதுக்காக தான் அடிக்கடி அங்கே இங்கே டூர்லாம் கூட்டிகிட்டு போறேன். கிளாஸ்க்குள்ள ஆன்லைனில் வேறு செய்ய வழி இல்லை, சரி ஓகேவா? அதனால அந்த மாதிரி டூர்லாம் போகிறது வந்து நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம என்னத்தை பற்றி பேச போகிறோம், என்ன விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி தர போறீங்கன்னா, உலகளாவிய ரீதியில முதல் விமானம் இது அப்படின்னு. ஸோ பைலட் ஆகிறதுக்கு அதுக்கு முன்னுக்கு விமானம் வேணும் தானே. பைலட்னா யாருன்னு கேட்பீங்க, விமானி. ஓகேவா? அவர் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து விமானம்ங்கிற ஒண்ணு தேவை. நமக்கு சரியா வண்டி ஓட்ட தெரியணும், வண்டினா ஏர்பிளேன் ஓட்ட தெரியணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உலகளாவிய ரீதியில முதல் விமானம் எது, அதை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படிங்கிற ஒரு குட்டி விஷயங்களை பேசிட்டு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னா, உலகளாவிய ரீதியில முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட விமானம் வந்து ரைட் சகோதரர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ரைட் ஃபிளையர். ஓகேவா? ஃபிளையர் அப்படிங்கிற ஒரு விமானம் தான் உலகளாவிய ரீதியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது அமெரிக்கால, அவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவை சேர்ந்தவங்க தானே. இது கர் அப்படிங்கிற ஒரு இடத்தினால கண்டுபிடிக்கப்பட்ட கர்கோனினா அப்படிங்கிற ஒரு நகரத்துல கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த விமானம். அது அமெரிக்காவில் அமைய பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க ப்ளே பண்ணும்போது, இதை வந்து டெஸ்ட் பண்ணும்போது 12 வினாடிகள் வரைக்கும் அது பறந்துச்சா 120 மீட்டர் அடி தூரத்துக்கு வந்து இது பறந்திருக்கு. சாதாரணமாக ஒரு விமானம் வந்து அவங்க தயாரிக்கப்பட்ட நிறைய முயற்சிகளுக்கு பின்னர் தான் அவங்க தயாரிச்சிருக்காங்க. டக்குன்னு சொல்லிட முடியாது, ஓகே டக்குன்னு இது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. இந்த விமானத்தை கண்டுபிடிக்கும் போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்திருக்கு. இருந்தாலும் அவங்க ஃபர்ஸ்ட் ட்ரைல வந்து கிடைச்சது தான் இந்த 12 வினாடிகள்ல வந்து இந்த விமானம் வந்து பறக்க செய்திருக்கு. ஓகேவா? இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னா, இவங்க இதை கண்டுபிடிச்சது ஓகே, இதை பறக்க வச்சது சரி, இது எதுக்காக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த படை வீரர்கள் இருக்காங்களே, அந்த ஆர்மி மேன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்காக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து உலகளாவிய ரீதியில பரப்பி விமான நிலையம் அமைக்கணுங்கிற ஐடியாலாம் அவங்களுக்கு இருந்திருக்கல. ஜஸ்ட் அந்த ட்ரெயினர்ஸ்க்கு வந்து, அந்த படை வீரர்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங்காக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த விமானம். ஸோ அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, உலகளாவிய ரீதியில முதல் விமானம் அப்படின்னு சொல்றது ரைட் சகோதரர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ரைட் ஃபிளையர். ஓகேவா? செல்லக்குட்டீஸ், நீங்க இப்ப வந்து ஃபர்ஸ்ட் விமானம் எது, யாரு கண்டுபிடிச்சாங்கிற விஷயம்லாம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? இந்த கண்டுபிடிச்சவங்களை பத்தி ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கா, இவங்க யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. இவங்க வந்து நான் சொன்ன அமெரிக்காவை சேர்ந்த ரெண்டு சகோதரர்கள். இவங்க வந்து ரைட் சகோதரர்கள்னு பேரால அழைக்கப்பட்டாலும், ஏன்னா அவங்க வம்ச வழியோட பேர் வந்து ரைட் சகோதரர்கள்னு வருது. ஆர்வில் ரைட் மற்றும் வில்பர் ரைட் அப்படிங்கிற ரெண்டு பேர் சேர்ந்துதான் இந்த விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. இவங்க யாரு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு ஒரு உறுப்பினர்கள் தான். சரி, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க அப்படின்னு சொன்னா தானே புரியும். ஸோ அப்படி இருந்த ரெண்டு பேர் வந்து ஒரு காலத்துல ஒரு நாள் வந்து இவங்க வந்து ஒரு கடைக்கு போயிருக்காங்க. இவங்களோட சைக்கிள் வந்து பழுதாயிருக்கு. அந்த சைக்கிளை வந்து பழுதாகுனதை சரி பண்றதுக்காக ஒரு கடைக்கு போன டைம்ல இவங்க திடீர்னு யோசிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இயந்திரங்கள் நிறைய இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து விமானங்கள், வெஹிக்கிள்ஸ் மேல அதிக லவ் இருந்திருக்கு. அதுல வந்து நிறைய பேர் இவங்களுக்கு பசங்களுக்கு மோஸ்ட் இருக்க ஒரு விஷயம்னு சொன்னாலே வெஹிக்கிள் மேல ஒரு லவ் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி வண்டி வாங்கணுங்கிற விஷயத்துல வந்து அவங்க அதிக ஆர்வம் செலுத்துவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப குறும்புத்தனமான ரெண்டு பசங்க தான் இவங்களும். இவங்க வந்து ஒரு நாள் அந்த கடைக்கு போன டைம்ல நினைச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய திங்ஸஸ் இருக்குதானே, இதை யூஸ் பண்ணி நம்ம ஏன் ஒரு விமானம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், நீங்க என்னமோ கதையை போய் பார்த்த மாதிரி பேசுறீங்க. இல்லை, இதுதான் வரலாற்றுல உண்மையான கதை, ஓகேவா? சரியா? இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் திங்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல அண்ணா யாரு தம்பி யாருன்னு பாத்தீங்கன்னா வில்பர் ரைட் அவர் தான் அண்ணா. 1867ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி தான் வந்து நம்ம வில்பர் ரைட் வந்து பிறந்திருக்காரு. அதனை அடுத்து நம்ம ஆர்வில் ரைட் வந்து 1871ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அண்ணா தம்பி தான், ஓகேவா? ஆனா இருந்தாலும் இந்த விமானத்தை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா இடத்துலயும் பேசக்கூடியதா இருக்கு. இவங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த விமானத்தெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைங்களுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னு. ஃபர்ஸ்ட் இந்த விமானத்தை வந்து ட்ரையல் பார்க்கும் போது கூட நம்ம ஆர்வில் ரைட் தான் அவர் தான் ஓட்டியிருக்காரு, இந்த வாகனத்தை வந்து ஓட்டியிருக்காரு, இந்த விமானத்தை வந்து விமானியா இருந்து அதை செலுத்தி இருக்காருன்னு சொல்லணும். ஸோ அவர் செலுத்தும் போதே 12 வினாடிகளுக்கு வந்து நொடிகளுக்கு வந்து இது பயணம் செய்ததோட இது வந்து 120 அடிக்கு மேல ஒரு பறக்க செஞ்சிருக்கு அப்படிங்கிற 120 அடி மேல வந்து பறந்திருக்கு 12 நொடிகளுக்குள்ள. அந்த டைம்ல வந்து யோசிச்சிருக்காங்க, வா எவ்வளவு பெரிய சாதனை வந்து இது. உலகளாவிய ரீதியில 1903ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் இதுக்கு வந்து அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இந்த ட்ரையல் பார்த்திருக்காங்க. இது சாதனைக்குரிய நாள் அப்படின்னு சொல்லி உலகளாவிய ரீதியில பேசுறாங்க. இந்த டிசம்பர் மாதத்துல 1903ஆம் ஆண்டு தான் ஓகே இந்த ட்ரையல் கூட பார்த்திருக்காங்க. இது உலகளாவிய ரீதியில பேசப்பட்டிருக்கு, சரியா? அதோட இவங்களை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சதும் இல்லாம இதுல வந்து பிற மனிதர்களை வந்து அமர்த்தி அவங்க சொல்ல தெரியாது இல்ல, ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பும் போது ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்படலாம், பாதிப்பு ஏற்படலாம், உயிரிழப்புகள் நடக்கலாம், இந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடியது தான். அதனால இவங்க என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா, இன்னொருத்தவங்களை வச்சு ட்ரையல் பார்க்காம இந்த ஆர்வில் ரைட் அவரே வந்து இதை ஓட்டி இருக்காரு. இவங்களை வந்து வானூர்தி தந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இந்த வேர்டை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அகைன் சொல்றேன், வானூர்தி தந்தைகள் அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரை தான் சொல்லுவாங்களா. ஏன்னா ஃபர்ஸ்ட் உலகத்திலேயே முதல் முறையில ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சவங்க இவங்க தான், ஓகேவா? சில குட்டீஸ் ரெடியா? நம்ம வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு போய் கத்துக்கும் போது நமக்கு வந்து அந்த நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்கு.
Please read your new text message.
இப்போ நான் உங்க எல்லாரையும் எங்க கூட்டிட்டு போக போறேன்னு சொன்னா ஏர்போர்ட்குள்ள. இப்போ சுற்றி பார்த்தீங்களா நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி, இது ஏர்போர்ட். இது வந்து எவ்வளோ நவீனமயப்படுத்தப்பட்டு நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ கிராண்டாக இருக்குது. அப்போ நீங்கள் யோசிக்கலாம் இல்லை, அப்போ அந்த காலத்துலேருந்து இந்த வரைக்கும் இப்போ தான் ஏர்போர்ட் வந்து இப்படி தான் இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லி. இல்லை, அதை பற்றி நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்லித்தரேன், கவனமாக கேட்டுக்கோங்க. ஏர்போர்ட்குள்ளே வந்து எல்லாருக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட் வந்து சின்னவங்க யாராக இருந்தாலுமே சரி, உள்ளே போகும்போது நம்ம வந்து ஒருத்தவங்களை விசிட் பண்ண போகிறோம், ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வர போகிறோம். இப்போ வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, ஏர்போர்ட் போகிறோம், அம்மா வராங்க கூட்டிகிட்டு வர, அப்பா வராங்க கூட்டிகிட்டு வர, நான் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்குள்ளே போவாங்க. அம்மா அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்கள அனுப்புறதுக்காக நம்ம போவோமே தாண்டி வாசல் வரைக்கும் தான் நம்மளால போக முடியும், உள்ளே போக முடியாது. அதுக்கு மோஸ்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி போறதா இருந்தா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு காசு தொகையை வந்து கட்டிட்டு தான் உள்ளுக்கு போகணும். ஓகேவா? அப்படி போகும்போது இந்த விஷயத்தை இதை வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. ஏர்போர்ட்குள்ள பண்ணக்கூடாத விஷயம் என்ன, பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கறது ஒன்று சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஏர்போர்ட்குள்ள உள்ள போகும்போது நம்ம வந்து அதிகமாக சத்தம் போட்டு கத்தி பேசக்கூடாது, ஏதாவது பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி தவறான வார்த்தைகள் வந்து பிரயோகங்கள் இருக்கவே கூடாது, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அங்கே இங்கே ஓடி ஓடி எல்லாருக்குமே கரைச்சல் தரக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்ஸ்ல திங்ஸஸ் எடுத்துட்டு போறதுக்காக ஒரு, இப்போ நீங்கள் மார்க்கெட்லாம் சூப்பர் மார்க்கெட்லாம் போகும்போது அங்கே திங்ஸஸ் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கூடை வச்சிருப்பாங்க, இப்படி தள்ளிட்டு போறது. அந்த மாதிரி ஒன்று இங்கே இருக்கும் ஏர்போர்ட்ஸ்ல. ஏன்னா திங்ஸஸ் எடுத்துட்டு வருவாங்கல்ல அவங்களுக்கு, அதுல எல்லாம் ஏறி உட்காந்துட்டு அதை இழுத்துட்டு விளையாடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப சேஃபா இருக்கணும். ஏன்னு சொன்னா இதுக்கு வந்து நீங்க வந்தி கட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அதாவது நீங்க வந்து இதுக்கு ஒரு தடை கட்டணும், இந்த மாதிரி செயற்படக்கூடாதுங்கிறது தான் ரூல்ஸ். ஒரு இடத்துக்கு போனோம், இப்போ லைப்ரரிக்கு போயிட்டு அங்க போய் கத்தி எனக்கு மட்டும் தான் புக்ஸ் ரீட் பண்ண தெரியணும் கத்திட்டு இருந்தா எப்படி இருக்கும், கோவம் வரும் தானே, அதுல இருந்து வெளியே விரட்டி விட்டுருவாங்க தானே. அந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க பண்ணவே கூடாது. உள்ள போறீங்கன்னு சொன்னா முடிஞ்ச அளவு சைலண்டா அம்மா அப்பா கூடயே போயிட்டு டிராவலை கவனமா கொண்டு போயிட்டு வரணும். இது பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இதுதான். அமைதியா உள்ள போய் யாருக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாம அம்மா அப்பா கூடயே நீங்க டிராவல் பண்ணிட்டு வந்துடணும். ஓகேவா? அது உள்ள போயிட்டு எனக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரியெல்லாம் பேசிடவே கூடாது. ஏன்னா கீப் குவைட் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இந்த இடங்கள்ல அதிக அளவு கவனம் செலுத்தக்கூடிய விஷயம். ஏன்னா அதர் கண்ட்ரிஸ் நிறைய நாடுகள்ல இருந்து வந்துட்டே இருப்பாங்க தானே. அந்த டைம்ல வந்து நம்ம சம்மந்தமே இல்லாம ஒரு சில விஷயங்கள் சத்தமா பேசிட்டு இருக்கும்போது நம்ம நாடை மதிப்பிடுறது வந்து ஒரு இடங்கள்ல வந்து இந்த பிரதிபலிப்பா தான் இருக்கும். அதனால ஏர்போர்ட்குள்ள இந்த மாதிரி செயற்பாடுகள்லாம் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா வீசி இறைச்சி எல்லா இடத்துக்கும் தூவி விட்டு அப்படியெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல அடக்கமா அவளை அழகா உட்காந்து சாப்பிடுறது.
Food கவுண்டர்ஸில் போயிட்டு வேணுங்கிறத அழகாக வேண்டி எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ணணும்.
Your new text message.
ஓகே, சரி, ஓகே, நம்ம வந்து ஏர்போர்ட்குள்ளே வந்துட்டோம். இந்த விஷயமெல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போது நீங்கள் பார்க்கும்போது இந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. நிறைய லைட்ஸ்லாம் போட்டு அங்கே இங்கே எல்இடி லைட்ஸ்லாம் போட்டு எதோ டிஸ்பிளேலாம் ஆகிட்டு இருக்கு இல்லையா?
Please read your new text message.
ஆனால் first Airport எப்படி இருந்திருக்கும்னு யாருக்காச்சும் தெரியுமா? அதை சொல்லி தரவா? ஓகே, எல்லாரும் கேட்டுட்டீங்களா? இந்த மாதிரி விஷயங்களை செயற்படுறதோட இப்போ நான் என்ன சொல்லி தர போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உலகளாவிய ரீதியில வந்து யார் விமானத்தை கண்டுபிடிச்சா, எந்த விமானம் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம் சொன்னதுன்னா, இதை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு பயிற்சிக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்திருக்கணும். இதை அதை வந்து உருவாக்கி இருக்கணும் ஒருத்தவங்க. இந்த மாதிரி இடங்கள்ல அனுமதி கிடைச்சிருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. போனதோட நம்ம வந்து நாங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம், இதை நாங்கள் இங்கே செலுத்துவோம் அப்படின்னு சொன்னா அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. அதனால நம்ம வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கோ. உலகளாவிய ரீதியில முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட விமான நிலையம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காலேஜ் பார்க் விமான நிலையம். ஸோ இதையும் உருவாக்குனவங்க ரைட் சகோதரர்கள் தான். என்ன டீச்சர் நீங்க எல்லாமே ரைட் சகோதரர் பண்றாருன்னு சொன்னா அப்ப வேற யாரும் எதுவும் பண்ணலன்னு உங்களுக்கு கேள்வி எழும்புது இல்ல? சரி, ஓகே, அது என்ன பண்ண முடியும்? அவங்க கண்டுபிடிச்சாங்க, அவங்களே இனி அவங்க செயற்பாடுகளோட இணைஞ்சு அவங்க அவங்களுக்கான வேலை திட்டங்க. நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னா அது நம்ம தான் பண்ணி ஆகணும். மற்றவங்க பண்ணி தருவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்கன்னு நினைச்சா நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே தான் இருக்கணும். நமக்கு வந்து யூஸ்லெஸ்ங்கிற பேர் தான் வருமே தாண்டி நம்ம ஒரு வேலையை செய்யறோம்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளே செஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு வந்து லைஃப்ல முன்னேறிட்டே போக முடியும். சரி, ஓகே, நான் அதை பத்தி எல்லாம் சொல்லி கொடுக்க வரல. நான் இப்ப சொல்லி வந்தது என்ன, இந்த விமான நிலையம் எங்க அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அமெரிக்காவில மேரிலேண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த முதலாவது காலேஜ் பார்க் விமான நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க. இதை வந்து ரைட் சகோதரர்களும் அந்த காலத்துல இருந்த இராணுவ படையினரும் சேர்ந்து தான் அவங்க இணைச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா இது அமைக்கப்பட்டது ஏனைய வந்து அந்த காலப்பகுதிகளை வந்து சிறு சிறு புலங்கள் இருந்தாலும் வந்து இந்த விமான நிலையம் தான் தற்போது வரைக்கும் இயக்கத்துல இருக்கிற பிரதானமான உலகில் முதல் விமான நிலையம் அப்படின்னே சொல்லலாம். இது 1909ஆம் ஆண்டு தான் இந்த விமான நிலையத்தை வந்து அமைக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. ஓகேவா? அதுவும் வந்து நான் சொல்லியிருந்தேன், இதை வந்து மெயினா உலகளாவிய ரீதியில விமானத்தை பறக்க செய்யணுங்கிற அளவுக்கு பிளான்லாம் இருந்திருக்கல. இந்த இராணுவ படையினருக்கு வந்து ஒரு பயிற்சி கட்டமைப்பு அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங்கிறதுக்காக தான் இந்த விமானங்கள் கண்டுபிடிப்புல இருந்து இந்த விஷயங்கள் செஞ்சிருக்கு. ஆனால் உலகளாவிய ரீதியில் அதை போற்றப்பட்டு ஒரு சில வளர்ச்சிகளுக்கு உட்படுத்தப்பட்டு இன்னைக்கு இவ்வளோ விமான நிலையங்களும் இவ்வளோ விமானங்கள் கண்ணுக்கு பார்க்குற மாதிரியும் அமையப்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் விமான நிலையம்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, காலேஜ் பார்க் விமான நிலையம் ரைட் சகோதரர்களும் இராணுவ படையினரும் 1909ஆம் ஆண்டு சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது அமெரிக்காவில் மார்டாலிண்ட் அப்படிங்கிற நகரத்தினால உருவாக்கப்பட்டுச்சு. ஓகே செல்லக்குட்டீஸ், பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு பிளேசஸ்ல செட் ஆகிட்டோம். நம்ம கூட பார்த்தீங்களா ஒரு குட்டி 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 அழகான பைலட் ஒருத்தர் இருக்காரு. சின்ன வயசுல நானும் இப்படிதான் இருந்திருப்பேன்னா, சரி, கோவப்படாதீங்க, டீச்சர் மேலே கோவம்லாம் படக்கூடாது. நான் சொல்லித்தரேன் தானே நிறைய விஷயம். அப்பப்போ நான் உங்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பேசுகிறேன், அவ்வளோதான். சரியா? ஓகே, இந்த குட்டி பைலட்டை வந்து பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதா? இப்போ வந்து பைலட்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹைட்டாக வெயிட்டாக பொண்ணுங்க கூட பைலட்டாக இருக்காங்க. முன்னொரு காலத்தில் வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான், இந்த மாதிரி ரிஸ்கான வேலைகளில் வந்து பொண்ணுங்க இறங்கக்கூடாதுங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ காலம் வந்து மாறப்பட்டு வந்துருச்சு. அவங்களுக்கு பிடிச்ச தொழில்கள் செய்யற அளவுக்கு சுதந்திரம் வந்து பெண்களுக்கு தன்னை நோக்கி வந்துருச்சு. அந்த மூமெண்ட்ல வந்து நீங்க யோசிக்காம பயப்படாம நீங்க வந்து வேலை திட்டங்கள் செய்யலாம். நீங்க இப்ப பாத்தீங்களா குட்டி பைலட்ஸ், அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்கோ வருங்காலத்துல ஒரு பைலட் ஆகணும். நீங்களும் வருங்காலத்துல ஒரு பைலட் ஆகி அப்படியே இந்த கெத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே இறங்கி வரும்போது உங்களை பாக்குற எல்லாருமே இவங்களா பைலட், இவங்களா இத்தனை உயிர்களை பாதுகாத்து கொண்டு போனாங்க அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கப்படும். ஏன்னு சொன்னா ஒரு விமானம் அப்படிங்கிறது விமானமா இருக்கட்டும், ஒரு சாரதி அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஒரு விமானியா இருக்கட்டும், எந்த ஒரு தொழில் செய்யறது வந்து ரொம்ப டஃப். நம்ம பார்க்கும்போது ஓகே அவங்க டாக்டர் தானே, இவங்களுக்கு என்ன நம்ம மருந்து எழுதி கொடுக்குற மட்டும் தானே வேலை அப்படின்னு தோணும். ஒரு பைலட் தானே, இவங்களுக்கு என்ன அந்த வண்டியை ஓட்டுறதுல மட்டும் தானே வேலை அப்படின்னு தான் தோணும். ஆனா நம்ம வந்து பார்க்கும்போது அது எவ்வளோ கஷ்டம், எத்தனை உயிர்கள் அவங்க கவனிச்சு பாதுகாத்து கவனமாக கொண்டு போகணுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து கவனிச்சு தான் போகணும். அதனால நான் உங்களை வந்து நீங்களும் ஒரு பிகம் ஆஃப் பைலட் ஆக போறீங்க அப்படின்னு சொன்னா அதை விட பெஸ்டானது எதுவுமே இல்லை. நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. சரி, ஓகே, அட்வைஸ்லாம் தரல. ஃபர்ஸ்ட் பைலட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த ஆர்வில் ரைட் அவர் தான். அந்த ஆர்வில் ரைட் வந்து என்ன செஞ்சிருக்காரு, 1903ஆம் ஆண்டு இந்த விமானங்கள் கண்டுபிடிச்சதனை தொடர்ந்து நானே ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்க்குறேன், நானே ஓட்டுறேன், ஏன்னா எந்த ஆபத்தா இருந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு. ஆனா ரைட் சகோதரர்களை தம்பி தான் நம்ம ஆர்வில் ரைட், அண்ணா இல்ல தம்பி தான் ஆர்வில் ரைட். அவரே வந்து இந்த விமானத்தை ஓட்டுறேன்னு சொல்லி முன்னிறங்கி வந்து ஓட்டி இருக்காரு. எந்த ஒரு தீங்கும் இல்லாம அந்த அவருக்கு ஃபர்ஸ்ட் முயற்சியிலே வந்து வெற்றி காணக்கூடியதா இருந்திருக்கு. 12 வினாடிகள் 120 அடிக்கு மேல செயல்பட்டு இருக்கு இந்த விமானம். ஸோ இதை வந்து பாராட்டக்கூடியது உலகளாவில சாதனைக்குரிய ஒரு விஷயமா பேசிட்டே இருக்காங்க. நம்ம ஆர்வில் ரைடு தான் நம்ம உலகளாவிய ரீதியில ஃபர்ஸ்ட் பைலட், உலகத்திலே அவர் தான் முதல் பைலட். அவரை தொடர்ந்து தான் நிறைய பைலட் வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. The best pilot அப்படிங்கிறதும் அவர் தான். நவீன வானூர்தி தந்தைகள்னு சொல்றாங்கல்ல, அதுல இவங்களை முன்னுரிமைப்படுத்துறதோட பைலட்ங்கிற பேர் வந்து கோஸ் டு நம்ம ஆர்வில் ரைட் அவர்களுக்கு தான் அப்படின்னே சொல்லணும். ஓகே, இந்த ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க தங்கங்களை. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பா உங்களுக்கு ஃபியூச்சர்ல மோஸ்ட் யூஸபிள். நீங்க வந்து பைலட் ஆகணும்னு ட்ரை பண்றீங்க, படிக்கணும்னு ஆசை இருக்குன்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இன்னும் ஆர்வங்கள் வந்து கூடிட்டே போகும். ஓகே செல்லக்குட்டீஸ், ரெடியா இருக்கீங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து பைலட் கூட அப்படியே டிராவல் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ ஏர்போர்ட் பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னா, உலகளாவிய ரீதியில மதிப்பிற்கு, அதாவது நிறைய ஏர்போர்ட்ஸ் இருக்கு, நீங்க வந்து இவ்வளோதான் இருக்கான்னு ஒரு மதிப்பீட்டுக்குள்ள போயிடாதீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேன். அதிக அளவு சர்வதேச ரீதியில சர்வதேச முறையில அடங்கப்பட்ட ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது உலகளாவிய ரீதியில பேர் போனதும் சர்வதேச ரீதிய பட்டியல் அடங்கப்பட்டதும் வந்து 41,000 ஏர்போர்ட் வந்து சொல்றாங்க. அதையும் தாண்டி இருக்கு, சுமார் 41,000 தான் சொல்லப்படுது. ஏன்னா இது பட்டியல்களுக்கு அடிப்படையில உட்படுத்தப்பட்டது. அதை தாண்டி குட்டி குட்டி நான் சொல்லியிருந்தேன், புலங்கள் அமைக்கப்பட்டதை அடுத்து தானே ஒரு ஏர்போர்ட் வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சில ஏர்போர்ட் வந்து சின்ன சின்னதா நிறைய இடங்கள்ல இருக்கு. அதை மதிப்பிடும் போது மினம் கூடுதல் வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும் போது அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே 13,000 ஏர்போர்ட் இருக்கான். அப்ப பாருங்க, 41,000 13,000 இங்க போனாலே ஏனைய நாடுகளை மதிப்பிடும் போது எவ்வளவு ஏர்போர்ட் இருக்கும். இப்போ இலங்கையை எடுத்த வரைக்குமே இலங்கையில சுமார் 15 ஏர்போர்ட் வந்து இருக்கு. எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. மோஸ்ட் வந்து பேசப்பட்ட ஏர்போர்ட், பேர் சொல்லப்பட்ட ஏர்போர்ட் வரிசைகள்ல வந்து சுமார் 15 இருக்கு. அதுலயும் வந்து பிரதானமாக 9 ஏர்போர்ட்களோட பேர் வந்து சர்வதேச ரீதியிலையும் அதிக அளவு யூசபிள்ல இருக்கிறதும் அதிக அளவு பேசக்கூடிய ஏர்போர்ட்ஸ் இருக்கு. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரதானமான 9 விமான நிலையங்கள் வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பண்டாரநாயக்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். இது வந்து ரத்மலானையில அமையப்பெற்றிருக்கு, கொழும்புக்கு அருகாமையில தான். இதுதான் சர்வதேச ரீதியிலையும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விமான நிலையமா இருக்கு. அடுத்தது வந்து மாத்தளை ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம். அது தென்கிழக்கு பகுதியில இரண்டாவது தர மதிப்பீடு சர்வதேச விமான நிலையமா அமையப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஹிங்காங்டோ ஏர்போர்ட் நிலையம், ஹட்டன் விமான நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. ஹேண்டன்கிற பேரால அமைக்கப்பட்டிருக்கு. இது உள்நாட்டு சிறிய ஒரு பயன்பாடுகளுக்கு இருக்க ஒரு விமான நிலையமா. அடுத்தது எடுத்து வந்து சொல்லணும்னு சொன்னா கண்டி விமான நிலையம். இது உள்நாட்டுல விசேஷமான விமான சேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விமான நிலையமா இருக்கு. அதுக்கப்புறம் வெண்ணிப்பாரா விமான நிலையம். இது வந்து விமான படைகளுக்கு தளமான ஒரு விமான நிலையமா செயல்பட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கண்டி யப்புர விமான நிலையம். இந்த விமான நிலையம் சொல்லும்போது இது கண்டி யப்புர விமான நிலையம். ஆனா இது வந்து சரியான பிரயோகம் வந்து கட்டுக்கூருணத்தை ஏர்போர்ட் அப்படின்னு தான் சொல்லுது. இது உள்நாட்டு விமானங்களுக்கு பயிற்சிகளுக்கான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பெட்டிக்லோ ஏர்போர்ட் நிலையம். இது வந்து வடகிழக்கு பகுதியில உள்ள ஏர்போர்ட். அடுத்து புத்தளம் விமான நிலையம், பட்டிக்கால அப்படின்னு சொல்றாங்க இந்த பேரை. இது வந்து ஒரு சிறிய சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற விமான நிலையமா அமையுது. அதுக்கப்புறம் தெற்கிழக்கு விமான நிலையங்களுக்கு உள்ள உட்படுத்தப்பட்டிருக்க சில விமான நிலையங்கள் இருக்கு. குறிப்பா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் விமான நிலையங்கள் சர்வதேச ரீதியிலும் அதிகளவு பேசக்கூடிய முக்கியமான விமான நிலையங்கள் அமையுது. இதுல முக்கியமான பேர் போன இன்னொரு விமான நிலையம்னு சொன்னா நமக்கு வந்து தெரிஞ்சு இருக்கும் கட்டுநாயக்க விமான நிலையம். சர்வதேச கட்டுநாயக்க விமான நிலையம் வந்து அதிக அளவு பேர் போனதும் தெரியப்பட்ட ஒரு விமான நிலையம் தான். இது கொழும்புக்கு உட்பகுதியில சேவை புறங்களுக்கு அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய விமான நிலையம். நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஒரு கால புத்தளம் போகும்போது, புத்தளம் போகும் வந்து நம்ம இந்த ஏர்போர்ட்டை தாண்டி தான் போகணும், கட்டுநாயக்கை தாண்டி தான் போகணும். சர்வதேச ரீதியில கொழும்புக்கான ஒரு ஏர்போர்ட் அப்படின்னு சொன்னா பண்டாரநாயக்கையை அடுத்து அது வந்து Colombo பகுதிக்கு அமையப்பட்டிருக்குதுன்னு, பண்டாரநாயக்கையை அடுத்து அமையப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா இந்த கட்டுநாயக்க விமான நிலையம் தான்.
Please read your new text message.
ஓகேவா செல்லக்குட்டீஸ், பாத்தீங்களா உலகளாவிய ரீதியில எவ்வளவு விமான நிலையங்கள் இருக்கு, இலங்கையில பிரதானமான விமான நிலையங்கள் என்ன அப்படிங்கறத சொல்லி கொடுத்திருந்தேன். சரி, ஓகே, நம்ம ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விமான நிலையம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரத்மலானையில அமையப்பெற்ற இருக்க ஏர்போர்ட் தான் ஃபர்ஸ்ட் உலகளாவிய ரீதியில முதல் விமான நிலையமா இருக்கு. இது சர்வதேச விமான நிலையம், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படிங்கிற பேரால அழைக்கப்படுது. இது 1930ஆம் ஆண்டு சர்வதேச ரீதியில பிரிட்டிஷ் ஆட்சி முறைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில இது அமைக்கப்பட்டிருக்கு. இது அதிக அளவு இராணுவ படையினரோடு தொடர்பு பட்ட ஒரு விமான நிலையமா தான் இருக்கு. கொழும்பிற்கு சுமார் தெற்குல சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த விமான நிலையம் அமைக்கப்பட்டிருக்கதோடு இதுதான் இலங்கையில மிக பழமையான விமான நிலையமும் இன்ன வரைக்கும் பாவனையிலையும் அதிகளவு பேசக்கூடிய ஒரு விமான நிலையமா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏர்கோட் அப்படின்னு சொல்லும்போது RML அப்படிங்கிற பேரால அழைக்கப்படுது. இது ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ், இதை கண்டிப்பா கவனமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இலங்கை பொறுத்த வரைக்கும் முதல் விமான நிலையம் எங்க அமையப்பெற்றிருக்குன்னு சொன்னா கொழும்புக்கு தெற்கே 15 கிலோமீட்டர் தூரத்துல ரத்மலான பிரதேசத்துல முதலாவது ஏர்போர்ட் அமைய பெற்றிருக்கு. ஓகேவா, எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? பிடிச்சிருந்துச்சா இன்னைக்கு வந்து கிளாஸஸ் வந்து அப்படியே நம்ம ஏர்போர்ட் எங்க ஃபர்ஸ்ட் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் இப்ப ஸ்ரீலங்கா வரைக்கும் நம்ம பேசிட்டோம். நீங்க யோசிச்சிங்களா ஏன் நான் வந்து ஸ்ரீலங்காவை மெயின் பண்ணி சொல்லிக்கிட்டே போறேன் அப்படின்ட்டு? பிரதானமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம எங்க வாழ்றோம்? ஸ்ரீலங்கால. அப்ப நம்ம நாட்டு பெருமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் மற்ற நாட்டுல உள்ள பெருமையை வந்து நம்ம பேச முடியும். இப்ப போய் நீங்க வந்து ஸ்ரீலங்கால இது இருக்குன்னு தெரியாம அந்த நாட்டுல அதுதான் இருந்துச்சு, அந்த நாட்டுல இதுதான் இருந்துச்சுன்னு யாராவது நீங்க உங்ககிட்ட கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்கால என்ன இருக்குன்னு தெரியுமா, அதுக்கு முன்னுக்கு மற்ற நாட்டை பத்தி பேசுறீங்கன்னு கேட்டக்கூடாதுல்ல. அதனாலதான் நான் வந்து என்ன உலகளாவிய ரீதியில என்ன விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் லாஸ்ட் வந்து நம்ம ஸ்ரீலங்கால இந்த மாதிரி இருக்குங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே போறேன். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை மைண்ட்ல வச்சுக்கோங்க செல்லக்குட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் விமான நிலையம் எப்படி ஒரு நிலைமையில அமைக்கப்பட்டாலும் அவங்க வானூர்தி தந்தைகள்ங்கிற பேர் வாங்கப்பட்ட அளவுக்கு அது பிரம்மாண்டமா மாற்றப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு அதனாலதான் பல பேர் வந்து பல தூர பிரயாணங்களுக்கு பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. ஈஸியா குயிக்கா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய விதத்துலயும் இருக்கு. இல்ல இது எல்லாருக்குமே ட்ரெயின் தான் போட்டிருக்கணும், பஸ் தான் இருக்கணும்னு சொன்னா நாட்டுக்கும் நாடுக்கும் சம்பந்தமே இல்லை. கடலுக்குள்ள பஸ் போக முடியுமா? இயலாது இல்ல. இதனாலதான் இவங்க நிறைய விஷயங்கள் யோசிச்சு நம்ம ஆகாயத்திலையும் பரப்போண்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து ரைட் சகோதரர்கள் இந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அவங்கள பாராட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாதாரணமா ஒரு சைக்கிள் கடைக்கு போய் சைக்கிள் செய்ய போனவங்க வந்து ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இவங்களுக்கு வந்து வணிகத்துறையிலையும் எந்த இதுவும் இல்லை, ஆய்வுத்துறையிலையும் எந்த மாதிரி அறிவும் இல்லை. சாதாரணமா இவங்க வந்து இவங்களோட நாலேஜோட ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி முடியுங்கிறதுக்கு வந்து எடுத்திருக்காங்க. இதுல நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம், இவங்களுக்குள்ள நீங்க படிச்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கணும் கத்துக்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதை பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா அதை தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. அதை தாண்டி பண்ண முடியாதுன்னு 1000 பேர் சொன்னாலும் வந்து உங்களுக்கு ஏழுனா நீங்க அதை வந்து பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை யோசிக்காதீங்க. ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும், இந்த கண்டுபிடிப்புகள் பொறுத்த வரைக்கும் நீங்க படிப்பினையா எடுத்துக்கொள்ள வேண்டியது வந்து உங்களுக்கு திறமைகள் இருக்கு, அந்த திறமைகளை சரியான இடங்களை சரியான நேரங்கள்ல வெளிக்காட்டுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து படிப்பினையா அமையப்படுறதோட கிளாஸஸை வந்து நம்ம முடிக்க போறோம். இன்னைக்கு கிளாஸஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு ட்ரெஸ் கோடுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயங்கள் படிச்சுக்கிறதோட இந்த இந்த விஷயங்கள் முக்கியம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த கிளாஸஸ்ல சந்திப்போம். அடுத்து வந்து உங்களுக்கு ஃபேவரேட்டான அனிமல் ஜூக்குள்ள தான் நம்ம போறோம். ஜூக்குள்ள போயிட்டு நிறைய விஷயங்கள் கத்துக்குவோம். இங்க ஒரு பேண்டாங்கன்னு சொல்லி அதுவே கத்திட்டு இருக்கு. சரி, ஓகே, நான் அந்த மாதிரி கிளாஸஸ்களை தொடர்ந்து போவோம். ஓகேவா? சரி, கவனமா இருங்க. God bless you. Take care. Bye bye.
உலகம் முழுதும் ஒரு பயணம், ஒரு நாள் என்றாலும் பல தருணம். சிறு இலக்கு செல்லவோ இலக்கு முன் இருந்து ரசித்து. இது ஒரு பட்டாம்பூச்சியின் கதை. பட்டாம்பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்.